நீங்கள் சொர்க்கத்திற்குள் சென்று விடலாம் என்று நினைக்கிறீர்களா? அவ்வளவு சொர்க்கம் இலகுவானதா? அல்லாஹ் கேட்கிறான், முன் சென்றவர்களுக்கு வராத குழப்பங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் உங்களுக்கு வராமல் நீங்கள் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்று நினைக்கிறீர்களா? அவர்களுக்கு கடுமையான வறுமை, பஞ்சம் ஏற்பட்டது. எதிரிகளால் அவர்கள் சூழப்பட்டார்கள், நோய் நொடியிலே சிக்கினார்கள், காபிர்களால் அச்சுறுத்தப்பட்டார்கள். காபிர்களால் அச்சுறுத்தப்படாமல் எந்த நபியும் இல்லை. ரசூல்மார்கள் நபிமார்களிலேயே மிக உயர்ந்த தரஜா அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஐந்து நபிமார்கள், நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். இந்த ஐந்து நபிமார்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். இந்த ஐந்து இறை தூதர்களும் காஃபிர்களால் மிக பெரிய கொடுமைக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, வேதனைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்றால் மற்ற நபிமார்களுடைய வரலாறை பற்றி என்ன சொல்வது? சோதனை என்று ஒன்று மட்டும் இல்லை என்றால் போலிகளும் பிரயோஜனமற்றவர்களும் நயவஞ்சகர்களும் பொய்யர்களும் உண்மையாளர்களாகவே கருதப்பட்டிருப்பார்கள். சோதனை என்று ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் முனாஃபிக்குகளும் மூமின்கள் தான். பொய்யர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, நயவஞ்சகர்கள், காலை வாரக்கூடியவர்கள், சமயத்திலே நழுவி ஓடக்கூடியவர்கள். மூமின்களுக்கு பிரச்சனை என்றால் சிரிப்பார்களே, எல்லோரும் ஒன்றாக இருப்பார்கள். அல்லாஹ் கேட்கிறான், மக்கள் எண்ணிக்கொண்டார்களா? ஈமான் கொண்டோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டால் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று எண்ணிக்கொண்டார்களா? அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு முந்தியவர்களை சோதித்தோம், திட்டமாக சோதித்திருக்கிறோம், கடுமையாக சோதித்திருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்கிறான், கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த துன்யாலையே பிரித்து விட விரும்புகிறார். உண்மையாளர்கள் யார், பொய்யர்கள் யார் என்று. என்ன நிலை ஏற்பட்டாலும் சரி, அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தலை வணங்க மாட்டோம், அல்லாஹுடைய மார்க்கத்தை விட மாட்டோம் என்று இந்த தீனில் உறுதியாக யார் இருப்பார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். அவர்கள் கொல்லப்பட்டாலும் சரியே, அவர்கள் தங்களுடைய நாடுகளில் இருந்து துரத்தப்பட்டாலும் சரியே.